ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my YouTube channel. ரொம்ப லேட்டாக வீடியோ போடுறேன், சாரி. இனிமேல் நான் கரெக்டாக போட ட்ரை பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணலான்ட்டு. இன்றைக்கி நம்ம வந்து நண்டு தொக்கு பண்ணலாம். இது வந்து வறட்டு இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன நண்டு, இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து பௌர்ணமி அமாவாசை டைமில் வாங்கினா இதில் சதப்பிடிப்பு நல்லாயிருக்கும். மற்ற நேரத்தில் வாங்கினா அது ரொம்ப தண்ணி விட்டுருக்கும். இப்போ இந்த நண்டில் கொஞ்சம் மசாலாலாம் போட்டு பரட்டி ஒரு மணி நேரத்துக்கு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பூண்டு 10 பல், இஞ்சி 2 இன்ச்சு, மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கடாயில் வந்து நான் எண்ணெய் கம்மியாக விட்டுருக்கேன், நீங்கள் 2-3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம் சோம்பு மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைன் சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இதை நமக்கு நல்லா கிண்டிட்டு இது ஒரு மாதிரி கண்ணாடி பதம் வரணும், அந்தளவுக்கு இதை வதக்கிடலாம். இதுக்கு நடுவில் நம்ம இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு இந்த மாதிரி இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் போட்டுக்கலாம். இதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு இதை வதக்கிட்டு, நான் எண்ணெய் கம்மியாக விட்டுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் நல்லா விட்டுக்கோங்க. ராஸ்மல் போன அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆல் பர்பஸ் குழம்பு மசாலா இருக்குல்ல, சாம்பார் பொடி, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம செய்வோம் இல்லையா, மீன் குழம்பு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு மிளகு பொடி, இது கம்மியாக இருந்தது அதனால நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டில் போட்டு அரைச்சிட்டேன். மிளகு பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் மிளகு போட்டால் நமக்கு இந்த வறட்டு இருமல், சளி இருமல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால மிளகு நிறைய போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ண தக்காளி 2 பெரிய தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா இது தொக்கு மாதிரி பண்ண போகிறோம், புளி எதுவும் விடாமல் சும்மா தக்காளி போட்டு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு உப்பெல்லாம் பார்த்துக்குங்க. காரம் தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ இது ஒரு செமி கிரேவி மாதிரி இருக்கு இல்லையா, இப்போ இதோட நல்லா பச்சை மணம்லாம் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு எண்ணெய் விடும், எண்ணெய் விடுற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம்.
இப்போ இதை நல்லா வதங்கி எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து நண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நண்டில் மசாலா போட்டு நான் கொஞ்சம் வச்சுட்டேன். ஏன்னா நண்டு கொஞ்சம் சீக்கிரம் அதில் வெந்துடும். அதனால் அதில் மசாலா இறங்க இறங்க லேட் ஆகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் மசாலா பரட்டியே வச்சுருக்கேன். இப்போ இந்த நண்டில் இதை நல்லா போட்டு நம்ம இந்த மசாலாவை கிண்டலாம். இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டுங்க. கொஞ்சம் இதில் பரட்டிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப விட வேண்டாம், ரொம்ப கம்மியாகவே விடுங்க. ஆனால் இது நம்ம கொஞ்சம் திக்காகவே பண்ணணும். இப்போ இதை வந்து நல்லா கிண்டிட்டு இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் 5-6 நிமிஷம் வேக வைக்கணும். நண்டு சீக்கிரம் வெந்துடும். உள்ளே இருக்க சதையெல்லாம் சாஃப்டாக இருக்கும். டக்குன்னு மீன் மாதிரி டக்குன்னு வெந்துடும். அப்போ மறுபடி இதை கிண்டிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ இதை மறுபடியும் 3-4 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 5-6 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும் இது. இதுக்கப்புறம் இதில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு இதை சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ரைஸில் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு ட்ரை காஃப், தொண்டை வறட்டிருமல், சளி, கபம் எல்லாம் இருந்தால் இது இறக்கிரும். நண்டு வந்து சூப் வச்சு குடிக்கலாம், நண்டு ரசம் எல்லாம் செஞ்சு குடிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நெஞ்சு சளியெல்லாம் க்யூர் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குல்ல, சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். இதில் வந்து எதுவும் குத்தும் அப்படியெல்லாம் இல்லை. இந்த ஓடெல்லாம் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நண்டுலேயே இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன நண்டாக வாங்குங்க. பெரிய நண்டோட ஓடெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், உடச்சி சாப்பிட கஷ்டம். குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம் அது. இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெரி சிம்பிள் ரெசிபி. என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye.